அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு Palestine த்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நடைபெற்று வந்த யுத்தம் தற்போது முடிவுக்கு வந்திருக்கக்கூடிய சூழலில் கடந்த பத்தொன்பது நாட்களாக காசாவிலே சமாதான நிலை ஒன்று தோற்றம் பெற்றிருக்கிறது. Palestine விடுதலை அமைப்பினர் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை முற்று முழுதாக நிறுத்தியிருக்கிறார்கள். அங்கே மற்ற அபிவிருத்தி கட்ட பணிகளுக்குரிய ஏற்பாடுகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு மேலாக காசாவுக்குள்ள இருந்த இஸ்ரேலிய பணைய கைதிகளை யாரெல்லாம் இஸ்ரேலுடைய தாக்குதலில் கொல்லப்பட்டாங்களோ அவர்களுடைய பாடிகளை தோண்டி எடுத்து இஸ்ரேல் கிட்ட ஒப்படைக்கக்கூடிய அந்த பணிகளையும் அவர்கள் தங்களை மும்முரமாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இஸ்ரேல் திடீரென நேற்றிரவு என்ன பண்ணாங்கன்னா, Palestine அப்பாவிகள் மீது, அவர்களுடைய கூடாரங்கள் மீது, அவர்கள் தங்கியிருந்த இடங்கள் என்று பல இடங்கள் மீதும் திடீரென தாக்குதல்களை நடத்தி யுத்த நிறுத்த மீறல் ஒன்றிலே ஈடுபட்டிருந்தது. இப்படியான சூழலை இன்றைக்கு காசா தொடர்பாக வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளை காசாவினுடைய மருத்துவ நிவாரண சங்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளை நாற்பது சதவீதமான சிறுநீரக நோயாளிகள் இந்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ளாக யுத்தத்தின் தாக்குதல்களால் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, ஷஹீதாகி இருக்கிறாங்க என்கிற செய்திகளை அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட காசாவில் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சிறுநீரக நோயாளிகள் மருத்துவ உதவிகள் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கான மருத்துவ உதவிகள் உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் அவங்க விடுத்திருக்கிறாங்க. பொதுவாக நமக்கு தெரியும், இந்த சிறுநீரக நோய் உள்ளவங்க, அதே மாதிரி சுகர் பேஷண்ட், இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து வேறு எந்த ஒரு தொற்று நோய் ஏற்பட்டாலும் வேகமாக அதனால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலையில் இருப்பாங்க. காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் எங்களுக்கு அவசரமாக மருத்துவ உதவிகளை தர வேண்டும் என்கிற கோரிக்கைகளை விடுத்திருக்கக்கூடிய நம்மை பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இஸ்ரேல் காசாவிலிருந்து வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இருந்தும் நிறைய பேரை கைது பண்ணி இருக்கிறாங்க. Palestine அப்பாவி இப்படி கைது செய்யப்பட்ட Palestine அப்பாவிகள்ல இன்ன இன்னார்தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற வெளிப்படையான ஒரு பட்டியல் இஸ்ரேல் காட்டிக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ரகசிய பட்டியல் ஒன்றையும் அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி ரகசியமாக யாரெல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுடைய அவர்களை சந்திப்பதற்கும் பார்ப்பதற்கும் சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் அனுமதி கேட்ட நிலையில சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்திற்கு எந்த விதமான அனுமதியும் தர முடியாது என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலி கார்ட்ஸ், இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் ரகசியமாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய Palestine அப்பாவிகளை யாரும் பார்வையிட அனுமதிக்க முடியாது என்கிற விசேட ஆவணம் ஒன்றில் கையெழுத்திட்டிருக்கிறார். ஏன்னா மினிஸ்டர் கையெழுத்து போட்ட அதுக்கு பிறகு யாருமே எதுவும் பண்ண முடியாது என்கிற ரீதியில் அவர்களை சந்திப்பதற்கோ அவர்களை பார்ப்பதற்கோ எந்த விதமான அனுமதியும் இல்லை என்று அறிவித்து விட்டார்கள். சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கைகளை இஸ்ரேலுடைய சிறைச்சாலைகள் தொடர்ச்சியான குற்றங்கள் நடைபெற்று வருகிறது, மெதுவான கொலைகள் நடைபெற்று வருகிறது. உடனடியாக கொல்லாமல் சிறுக சிறுக துன்புறுத்தி துன்புறுத்தி கொலை செய்கிற ஒரு வதை முகாமாக இஸ்ரேலுடைய சிறைச்சாலைகள் இருந்து வருகிறது. எனவே தான் அவர்களை பார்ப்பதற்கு நாங்கள் கேட்கிறோம், அவர்களை பார்க்கவும் அனுமதிக்க மாட்டோம் என்பது உலக மகா அநியாயம் என்பதை இன்றைக்கு சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய நிலையில தான் நேற்றைய தினம் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இஸ்ரேல் திடீர் தாக்குதல்களை காசா மீது நடத்தியது.
இங்கே நீங்கள் பார்க்கலாம், அந்த தாக்குதலில் நடத்தப்பட்ட உச்சகட்ட காட்சிகளை எல்லாம் இன்றைக்கு பல ஊடகங்களும் வெளியிட்டிருக்கிறார்கள். கடுமையான மரண தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியது. அந்த தாக்குதலில் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு குழந்தைகள் உட்பட நூறுக்கும் மேற்பட்ட Palestine அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் முழுமையான ஒரு தாக்குதல்களை நடத்தி நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை கொன்று குவித்ததற்கு பிறகு நாங்கள் மீண்டும் சமாதான உடன்படிக்கைக்கு திரும்புகிறோம், யுத்த நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி இஸ்ரேல் அறிவித்திருக்கிறார். இந்த யுத்த நிறுத்த காலகட்டத்துக்குள்ளாக மூன்று தடவைகளுக்கு மேலாக இப்படி பாரிய தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். நடத்திட்டு என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டால், நாங்கள் யுத்த நிறுத்தத்தை கடைபிடிக்கிறோம் அப்படிம்பாங்க. அமெரிக்காவும் ஆரம்பத்தில் அப்படி செய்யக்கூடாதுன்பாங்க. பிறகு அவர்கள் செய்தது சரிதான் என்று சொல்லி அவர்களும் ஆதரிப்பார்கள். அரபு நாடுகளும் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்படி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கிற விதமாகத்தான் அவங்க பேசுவார்கள். இன்றைக்கு காசாவினுடைய அந்த நிகழ்வுகளை அல் ஜசீரா லைவாக காட்டும் போது அங்கு பதறக்கூடிய கதறக்கூடிய மக்கள்களுடைய காட்சிகளை அவங்க காட்டுறாங்க. அதில் அவங்க சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, அரபு நாடுகள் எல்லாம் பார்க்க மாட்டீங்களா, ஒரு சமாதான நேரத்தில் கூட இவ்வளவு அநியாயம் பண்றாங்களே, இதையெல்லாம் கேட்க மாட்டீங்களா, எங்களுக்கு இவ்வளவு அநியாயம் நடக்கிறத கேட்கறதுக்கு யாருமே இல்லையா என்று சொல்லி அரபுலக ஆட்சியாளர்களை நோக்கி Palestine அப்பாவி கதறுகிற காட்சிகளை எல்லாம் அல் ஜசீரா ஒளிபரப்பி இருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் Palestine விடுதலை அமைப்பினுடைய முக்கியமான முப்பது பேரை இலக்கு வைத்து தான் நாங்கள் தாக்குதல் நடத்தினோம் என்று இஸ்ரேல் சொல்லியிருக்கிறது. இது பச்சை பொய்யான ஒரு செய்தி என்று சொல்லி இன்றைக்கு Palestine விடுதலை அமைப்பினர் அறிவித்திருக்கிறார்கள். எங்களுடைய தலைவர்களோ தளபதிகளோ யாருமே இலக்கு வைக்கப்படவில்லை, அவங்க எல்லாம் சேஃப்டியான இடங்களில் தான் இருக்காங்க. எனவே எங்களை இலக்கு வைக்கிறதாக சொல்லி அப்பாவி பொதுமக்களை தான் கொன்று குவித்திருக்கிறார்கள் என்பதை திட்டவட்டமாக Palestine விடுதலை அமைப்பினரும் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இன்றைய நாளிலும் இது தொடர்பாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இடத்தில் அவருடைய விமானத்தில் வைத்து பத்திரிகையாளர் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அது தொடர்பாக அவர் பதில் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுப்பதற்கான உரிமை இருக்கிறது என்கிறார். நேற்றிரவு இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் போது எங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்குது, இவங்க தாக்குதல் நடத்தக்கூடாது, அது எப்படி அவங்க பண்ணலாம் என்றெல்லாம் அமெரிக்கா கேள்வி எழுப்பிய அதே நேரத்தில் இன்றைக்கு அமெரிக்க அதிபர் என்ன சொல்றார் என்று சொல்லி சொன்னா, பதிலடி கொடுப்பதற்கான உரிமை இஸ்ரேலுக்கு இருக்கிறது. Palestine விடுதலை அமைப்பினர் மத்திய கிழக்கினுடைய அமைதி முன்னெடுப்புகளில் ஒரு சிறிய பகுதி மட்டும்தான் அப்படிங்கிறாரு. முழு உலகமே இரண்டு வருஷமா நிறுத்த முடியாம தடுமாறி என ஒரு யுத்தம், ரெண்டு ஆண்டுகளாக அமெரிக்கா இஸ்ரேலை தோற்கடிக்க முடியாத ஒரு படைப்பிரிவாக அவங்க இருக்கிறாங்க. ஆனால் அவங்க ஒரு சின்ன பகுதி மட்டும்தான். அவங்களுக்காக எங்களது நேரத்தை வெளியிட் அவங்களுக்காக எங்களுடைய நேரத்தை செலவழித்து கொண்டிருக்க முடியாது என்கிற ரீதியில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பேசுவது மட்டுமல்லாமல் Palestine விடுதலை அமைப்பினர் சரியாக நடந்து கொள்ளாவிட்டால் அவர்கள் ஒழிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறாரு. இவர் இப்போ பேசுவார், நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கேட்டா நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் அரசாங்கத்தை சேர்ந்த வெள்ளை மாளிகையை சேர்ந்த ஒரு அதிகாரி என்ன சொல்லுவாருன்னா, டொனால்ட் ட்ரம்ப் அது சொன்னது ஒரு எச்சரிக்கையாகத்தான், அது பெரிய மிரட்டல், அப்படி நடப்பார் அப்படின்னு எல்லாம் அர்த்தம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வியாக்கியானத்தை சொல்லுவாங்க. மொத்தத்தில் இவர் சிரி மொத்தத்தில் இவர் சீரியஸாக பேசுவார், இவர் சீரியஸில் இவர் காமெடி. மொத்தத்தில் இவர் சீரியஸாக பேசுவார், இவர் சீரியஸ் இல்லை, இவர் காமெடியன் என்று சொல்லி அவர்களுடைய ஆட்கள் என்ன செய்வாங்கன்னா விளக்கத்தை சொல்லிவிட்டு போவாங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறாரு. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒழுங்காக நடக்கலைன்னு சொல்லி சொன்னால் அவங்க ஒழிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி காசாவினுடைய யுத்த நிறுத்தத்துக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை, யுத்த நிறுத்தம் தொடரத்தான் செய்கிறது அப்படிங்கிறாங்க. யுத்த நிறுத்தத்தை மீ மீறுறாங்க, அநியாயம் பண்ணுறாங்க. அதை கண்டிக்கிற விட்டு கண்டிக்கிறதை விட்டு விட்டு என்ன செய்கிறாருன்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அவர் கண்டிக்கிறது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஒரு சரியான ஒப்பந்தத்தில் இருக்கிறோம். காசாவில் இஸ்ரேலிய போர்சஸ் தாக்கப்பட்டிருக்காங்க, அவங்க தாக்கப்பட்டதுக்காகத்தான் இந்த தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. காசாவுடைய இஸ்ரேலி ஃபோர்ஸஸ் தாக்கப்படவும் இல்லை, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தாக்கவும் இல்லை. சர்வதேசமே என்ன சொல்லுதுன்னு சொன்னால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு யுத்த நிறுத்தத்தை மீறலை என்று சொல்லும் போது டொனால்ட் ட்ரம்ப் மட்டும் மீறினாங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் கான் யூனிஸினுடைய கிழக்கு பகுதியில் இஸ்ரேலியோடைய ஆக்கிரமிப்பு இராணுவம் அவங்க அங்கே இருக்கக்கூடிய விடுபட்ட கட்டிடங்களை எல்லாம் வெடித்து சிதறுகிற குண்டுகளை வைத்து அழித்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகியிருக்கிறது. கானிசி கான் யூனிஸினுடைய பாதி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கையில் இருக்கிறது, பாதி வந்து இஸ்ரேல்ட இருக்கிறது. எனவே இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய எந்த கட்டிடமெல்லாம் அழிக்கப்படவில்லையோ அந்த கட்டிடங்களை எல்லாம் அழிக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகிருக்கிற. அதே நேரத்தில் யுஎன்ஆர்டபிள்யூஏ என்ற இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் தற்காலிகமாக தற்காலிக கற்றல் முகாம்களுக்கு இதுவரைக்கும் இருபத்தையாயிரம் பாலஸ்தீன குழந்தைகள் வந்து இணைந்து விட்டார்கள் என்கிற செய்திகளை சொல்லியிருக்காங்க. ரெண்டு ஆண்டுகளாக கற்றல் நடவடிக்கைகள் ரொம்ப பின்தங்கி போயிருந்த நிலையில் இருபத்தையாயிரம் பேர் நேரடியாக கற்றல் நடவடிக்கைகளை பங்கேற்கிறதுக்காக வந்து இணைந்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட மூணு லட்சம் பாலஸ்தீன குழந்தைகள் இதுவரைக்கும் ஆன்லைன் மூலமாக நாங்கள் கற்றல் நடவடிக்கைகளை விரிவுபடுத்தி வருகிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு யுஎன்ஆர்டபிள்யூஏ விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் நம்ம பார்க்க முடிகிறது. எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சமாதானத்தை கடைபிடிக்கிறார்கள். யுத்த நிறுத்த மீறல்களில் ஈடுபடாமல் முழுவதுமாக ஒப்பந்தத்தை கடைபிடிக்கக்கூடிய சூழலில் இஸ்ரேல் எப்படியாவது வம்படியாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பை யுத்தத்திற்கு இழுத்து மீண்டும் ஒரு யுத்தத்தை தொடர்வதற்கு துடித்து கொண்டிருக்கக்கூடிய சூழலையும் நம்ம பார்க்க முடிகிற. அதே நேரத்தில் இதுவரைக்கும் காசாவுக்குள்ள தேவையான உணவுகளோ மருந்துகளோ முழுமையாக போகாத ஒரு குறைபாடும் நிலவி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை. Palestine வெற்றி பெற வேண்டும், Palestine சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மளை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் வல்லரா என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ்விடத்திலே நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள், எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். Palestine வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை.